சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க எப்படி பார்க்குறீங்க சார் ஒரு மிக்க மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக பார்க்குறோம் பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்பொழுது ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா கொடுக்குறது வந்து எங்களுக்கு வந்து வந்து கண்டிப்பாக ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயமாக அதை நாங்கள் நினைக்கிறோம் தமிழக அரசாங்கத்திற்கும் குறிப்பாக எங்களுடைய திரைத்துறையிலே இருந்து கொண்டு ஆட்சியில் பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சரி விஜய் படம் அப்படின்றது இந்த ரிலீஸ் ஆகும்போது அது கேட்டரில் திருவிழாவாக கொண்டாடுறாங்க ஸோ அது வந்து இன்னும் இன்னும் ஒரு ஒரு படங்கள் தான் நடிப்பேன்ற வேறு சொல்லியிருக்காரு ஸோ இந்த நேரத்தில் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ரசிகர்களையும் உங்களுடைய திரையரங்கு எப்படி இருக்குது சார் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது சார் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களுடைய வரவேற்பு டிக்கெட் புக்கிங்ஸ் இருக்குது அது அதனுடைய ரிசல்ட்டை வந்து ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாள் கழித்து சொல்ல முடியும் என்னுடைய கணக்கு சார் தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன் இருக்குது இந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீனில் ஒரு எழுநூற்றம்பதுக்கு மேற்பட்ட திரையரங்குகள்ல இந்த படத்தை போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் என்னோட நம்பர்ஸ் அதை விட கூட கூட வரலாம் அப்படி வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி இரநூறு ஷோ வரும் இந்த எக்ஸ்ட்ரா ஷோவில் ஒரு முந்நூறு ஷோ ஒரு மூவாயிரத்து ஐநூறு ஷோ வரும் மூவாயிரத்து ஐநூறு ஷோக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு தேட்டருக்கு ஒரு நானூறு டிக்கெட் வச்சிட்டிங்கன்னா கூட அதை மல்டிப்ளை பண்ணி பாருங்கள் அதை இன்ட்டு அந்த கவர்மெண்ட் ரேட்டு ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி ஒரு அதுக்கு இருக்குது சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்க்கு ஒரு ரேட் இருக்குது இந்த இதுக்கு ஒரு ரேட் இருக்குது அப்படி வரும்பொழுது என்ன பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து மொதல் நாள் கலெக்ஷன் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி க்ரோட்ஸை டச் பண்ணணும்னு நான் தனிப்பட்ட முறையில் எதிர்பார்க்குறேன் இந்த வீக்கெண்டில் எவ்வளோ சார் வாய்ப்பு இருக்கு இந்த வீக்கெண்டில் ஹண்ட்ரட் க்ரோஸ் அவங்க தாண்டறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது சார் வீக்கெண்டுனா வியாழன் வெள்ளி சனி ஆயிரும் ஏன்னா வியாழக்கிழமை ஒரு ஓப்பனிங் டே வெள்ளிக்கிழமை செகண்ட் டே சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அண்ட் ஹாலிடே ஞாயிற்றுக்கிழமை ஆஸ் யூஷுவல் ஹாலிடே ஸோ ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபோர் டேஸ் வந்து லீவு கிடைக்கும்போது ஹண்ட்ரட் குரோஸ் அவங்க கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு வாய்ப்பு இருக்குது சார் நான் சொல்லுது தமிழ்நாட்டில் இப்போ திரையரங்கு உரிமையாளராக விஜய் ரசிகர்கள் அதிக அளவில் படம் பார்க்க வருவாங்க அவங்க வைக்காமல் என்ன சார் அவங்க ரசிகர்கள் வந்து எங்களோட ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கணும் சார் இன்றைக்கி எல்லாமே காஸ்ட்லியான விஷயங்கள் தான் நம்ம எல்லாமே போட்டிருக்கோம் நம்ம சீட்டில் இருந்து நம்ம ரெஸ்ட் ரூம் வரைக்கும் எல்லாமே பண்ணியிருக்கிறோம் அதனால் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களும் எங்கள்கிட்ட ஒரு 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 அவர் எங்களோட சகோதரர் மாதிரி இருந்து எங்களுக்கு முழு பாதுகாப்பையும் முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து எங்களுக்கு எந்த சேதமும் வராமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரசிகருடைய அந்த விஜய் ரசிகர் ரசிகர்களை தம்பிகளை நான் ரொம்ப ஒரு ஒரு பாசமாக கேட்டுக்கிறேன் நான் என்னென்னு சொல்லுங்க எதுவுமே இருக்கக்கூடாது அந்த மாதிரி எதுவுமே எங்களுடைய பொருள்களை சேதப்படுத்தாம அவங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அவங்க அழகாக வரட்டும் நல்ல படத்தை பார்த்து ரசிக்கட்டும் கை தட்டட்டும் விசில் அடிக்கட்டும் சந்தோஷமாக வெளியில் போட்டோம் சார் இது ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஷார்ட் பீரியடில் சார் ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஷார்ட் பீரியடில் எப்படி வருதுன்னு வருதுனால எங்களுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு இது கொடுத்தா ரெண்டு வாரத்தில் நம்ம ஓடிடி வந்துடுமே பார்த்துக்கலாங்கும் போது அப்போ தேட்டருக்கு வரக்கூடிய ஆடியன்ஸுனுடைய டர்ன் அவுட் ரொம்ப கம்மியாகுது இது இப்போ நம்ம வந்து ஸோ ஃபார் இஸ் ஹிந்தி கன்சேண்ட் சோஃபார் ஃபார் ஆந்திரா கன்சேன்ட் அவங்க எயிட் வீக்ஸ்ன்னு வச்சுருக்காங்க அதே மாதிரி எங்களுக்கும் தமிழ் படங்களுக்கும் ரிலீஸ் ஆன டேட்லேருந்து எயிட் வீக்ஸ் கழித்து தான் வரணும் அப்படிங்கிறத கேட்டிருக்கோம் அதே மாதிரி அவங்கள்ட்ட தயாரிப்பாளர்கிட்ட எங்கள்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிற என்ன முக்கியமான விஷயம்னா டைட்டில்லையே வந்து அந்த ஸ்க்ரீனிங் பார்ட்னர் அவங்க போடுறாங்க அதை போடாமல் இருக்கணும்னு வரைக்கும் ஒரு

விஜய் தம்பி விஜய் வந்து ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நடிகர் அவர் அரசியலுக்கு வர்றதும் வராததும் வெற்றி தோல்வி இதெல்லாம் மக்கள் கையில் இருக்குது அதெல்லாம் நமக்கு தெரியாது ஆனால் அவர் தொடர்ந்து எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு படமாக நடித்து கொடுக்கணும்னு என்னுடைய ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன் ரொம்ப கொஞ்சம் மின்கட்டண சலுகையை நாங்கள் அரசாங்கத்தில் எதிர்பார்த்துட்ருக்கோம் சொத்து வரியை கொஞ்சம் குறைச்சி ஏன்னா எல்லா சொத்துக்களும் நீங்கள் தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராமினன்ட் இடங்கள்ல தான் இருக்கும் அதை வந்து கொஞ்சம் அரசாங்கம் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி அதை அவங்களுக்கும் சிரமம் இல்லாத அளவுக்கு எங்களுக்கு எதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும் இது ரெண்டும் எங்களை ஒரு ஒரு பெருசாக எங்களை அழுத்தக்கூடிய ஒரு சுமையாக நாங்கள் அதை நினைக்கிறோம் சொத்து வரி ஒன்று மின்சார கட்டணம் ஒன்று அதில் ஏதா எங்களுக்கு மின்சார கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பழைய ஜெயலலிதா அம்மா இருக்கும்பொழுதும் சரி கலைஞர் சார் இருக்கும்போதும் சரி எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டாரிஃப்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க அதுக்கப்புறம் ஒன்று சப்ஸிக்வென்ட் கவர்மெண்ட்டில் அந்த ஸ்பெஷல் டேரிஃப்லேருந்து அதை ரெகுலராக கமர்ஷியல் கொண்டு வந்துட்டாங்க ஸோ அது இல்லாமல் ஏதாவது கொஞ்சம் ஒரு ஏன்னா இது வந்து ஒன்றே ஒன்று தான் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு மக்களுக்கு பொழுதுபோக்குறக்கு உண்டான ஒரே ஒரு விஷயத்தில் தான் இருக்கு ஸோ அதை ஏதாவது அரசாங்கம் கன்சிடர் பண்ணி பண்ணணும் அது சம்மந்தமாக நாங்கள் கோரிக்கைகள்லாம் கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கோம் அதே மாதிரி ஃப்ரீடம் ஆஃப் ட்ரேடு கேட்டிருக்கோம் அதாவது இப்போ இந்த ஷோ டைமிங்ஸ்லாம் வந்து ஒரு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஃபார்ம் லைசன்ஸ்லேயே இருக்கு இப்போ இந்த ஸ்பெஷல் ஷோ போடும்போது அந்த டைமிங்ஸ் கொடுக்குறாங்க அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் லிபரலாக நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சௌரியமா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் சார் எல்லா திரையரங்கு சொல்றாங்க அதாவது நான் ஏற்கனவே ஏற்கனவே ரெண்டு மூணு முறை ரெண்டு மூணு இதில் நேர்காணலில் சொல்லிட்டேன் நான் அதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி சார் ஒரு ஊரில் ரெண்டு தேட்டர் இருக்குன்னா ஒரு தேட்டர் தான் கொடுப்பாங்க ஒரு தேட்டர் கொடுக்க மாட்டாங்க ஒரு ஊரில் அஞ்சு தேட்டர் இருக்குன்னா அதில் ஒரு மூணு தேட்டர் வரைக்கும் போடுவாங்க பாக்கி ரெண்டு தேட்டரில் போட மாட்டாங்க அந்த ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கிற வாழை படம் ஓடும் அந்த தங்கலான் படம் ஓடும் அந்த மாதிரி டிமாண்டி காலனி ஓடும் அந்த மாதிரி இன்னும் எக்ஸ்ஆர் ஒய் இசட் படங்கள் ஓடும் சில சில திரையரங்களில் கண்டென்ட் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு நிறுத்தி கூட வைப்பாங்க பட் அனைத்து நூறு சதவீத தேட்டர்கள்லையும் போடுறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒரு தொழில் ரீதியான ஒரு விஷயம் சார் இப்போ இப்போ டெக்னாலஜிஸ் நிறைய வளர்ந்துக்கிட்டு இருக்கு இப்போ ஏற்கனவே முன்னாடி கியூப் இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்போ வந்து ரீசெண்டாக எப்பிக்கு அதுக்கப்புறம் ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு ஸோ இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸ் இல்லை இந்த கியூ இது மெத்தட் வந்து எவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் இப்போ புதுசாக சார் ஐமேக்ஸை பொறுத்த வரைக்கும் பதினோரு இடத்துல இருக்குது சார் எப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல தான் சார் இருக்குது இந்த கோட் படம் அதிலலாம் வருது கண்டிப்பாக வருது எப்பிக் வந்து எப்படி சார் இருக்கும் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஸ்க்ரீன் சைஸ் ரொம்ப பெரிய விஷயம் அது அது எனக்கு சொல்லதுக்கு வராது அது நீங்க அது அந்த எப்பிக்கு உள்ளதுல போய் பார்த்தா தான் அந்த மெத்தட்லயும் கோட் படம் ரிலீஸ் ஆகும் உறுதியா ரிலீஸ் விஜய் நடிப்பில் கோப் திரைப்படம் வெளியாகிற இந்த நிலையில அவர் கெரியரில் அதிகமாக வசூல் செய்த டாப் டென் படங்களுடைய பார்க்கலாம் வாங்க விஜயின் டாப் டென் வசூல் படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ்ல வசூல் மரனாக வளம் வரும் தளபதி விஜயின் திரைப்பயணத்துல அதிக வசூல் செய்த டாப் டென் படங்கள் என்னென்ன என்பதை இந்த தொகுப்புல பார்க்கலாம் துப்பாக்கி விஜய்க்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்த துப்பாக்கி திரைப்படம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நூத்தி ஆறு கோடி வசூல் செய்து அசைத்தியது விஜயின் முதல் நூறு கோடி படம் இதுதான் கத்தி விஜய் ஏஆர் முருகதாஸ் கூட்டணி மீண்டும் இணைந்த கத்தி படமும் நூத்தி முப்பது கோடி வரை பாக்ஸ் ஆபீஸில் வசூல் செய்து மிரட்டியது அன்றைய தேதியில் விஜயின் டாப் கலெக்ஷன் இதுதான் தெரி விஜய் அட்லி கூட்டணி முதல் முறையாக இணைந்த தெரி திரைப்படம் நூத்தி எழுபத்தி கோடி வசூல் செய்து அசத்தியது கத்தி வசூல் சாதனையை தெரி முறியடித்தது பீஸ்ட் நெல்சன் இயக்கத்தில் விஜய் நடித்த பீஸ்ட் திரைப்படம் இருநூத்தி இருபது கோடி வசூல் செய்தது மோசமான விமர்சனம் பெற்றாலும் வசூல்ல இந்த படம் குறை வைக்கல மாஸ்டர் லோகேஷ் கலகாஜி இயக்கத்தில் விஜய் நடித்த மாஸ்டர் திரைப்படம் நாற்பத்தி அஞ்சு கோடி வசூல் செய்தது இந்த படம் வெளியான போது கொரோனா காரணமாக ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கைகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது மெர்சல் விஜய் மூன்று வேஷங்களில் மிரட்டிய மெர்சல் திரைப்படம் இருநூத்தி அறுபது கோடி வசூல் செய்து விஜய் கெரியர்லேயே ஒரு மைல்கல் படமாக மாறியது சர்க்கார் விஜய் ஏ முருகராஜ் கூட்டணி மூன்றாவது முறையாக இணைந்த சர்க்கார் திரைப்படம் பல சர்ச்சைகளை கடந்து கோடி வரை வசூல் செஞ்சது பிகில் விஜய் ரெண்டு விடகளில் மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்திய பிகில் திரைப்படம் விஜய் கெரியரில் முன்னூறு கோடி வசூல் செய்த முதல் திரைப்படம் என்னும் சாதனையை நிகழ்த்தியது வாரிசு அஜித்தின் துணிவு படத்துடன் மோதிய விஜயின் வாரிசு படம் உலகளவில் முன்னூத்தி ஆறு கோடி வசூல் செய்து பாக்ஸ் ஆபீஸில் விஜயை நம்பர் ஒன் நாயகனாக மீண்டும் நிரூபித்தது லியோ விஜய் லோகேஷ் கனகராஜ் கூட்டணி இரண்டாவது முறையாக இணைந்த லியோ திரைப்படம் உலகளவில் ஐநூற்றி எண்பத்தி ஏழு கோடி வசூல் செய்து தற்போது வரை விஜய் கெரியரில் அதிக வசூல் செய்த படமாக நம்பர் ஒன் இடத்தில் உள்ளது இந்த சாதனையை கோட் படம் முடியடிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்